நாங்க ஒரு பல்லின சமூகத்துக்கு மத்தியில் வாழ்கிறோம். புதிய அரசாங்கம் வந்துச்சு. அமைச்சரவையில் ஒரு முஸ்லீமுக்கும் பொறுப்பு கிடைக்கலன்னு எல்லாரும் கவலைப்பட்டோம். சரி, அமைச்சரவை மாறலாம், அரசாங்கம் மாற்றப்படலாம், எதுவும் இலங்கை சூழலில் எப்பொழுதும் நடக்கலாம். ஆனால் நிரந்தர பதவிகள் என்று சில விஷயம் இருக்குது. SLAS officers, DS மார், ஸ்கூல் பிரின்சிபல் மார், கல்வி அதிகாரிகள், மினிஸ்ட்ரி செக்ரட்டரிமார், இதுல எங்கட வகிபாகம் முக்கியமானது. எங்கட பிரச்சனையை நாங்க உணர்ந்து கொள்றதுக்கும் எங்கட பிரச்சனையை இன்னொருத்தர் உணர்ந்து கொள்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இலங்கையில ஜெயில்ல ஒரு முஸ்லிம் அதிகாரி ஜெயிலராக வந்ததால ஜெயிலுக்குள்ள பள்ளி வந்துச்சு. தொழுகை தேவை, பள்ளி தேவை, கொண்டு வந்தார். ஏர்போர்ட்ல இப்ப விமான நிலையத்தில் தொழக்கூடிய நிலைமை இருக்குது. ஒரு முஸ்லிம் உயர் அதிகாரி அந்த இடத்துல வந்ததால அந்த தேவை உணரப்படுது. எங்கட தேவையை நாங்க உணர்றதுக்கும் அடுத்தவங்க உணர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆனால் இந்த சமூகத்திற்கு பெரிய ஒரு சவால், ஒரு எச்சரிக்கை சமிச்சை விடப்பட்டிருக்குது. என்ன தெரியுமா? இலங்கையில அண்மையில கிழக்கு மாகாணத்தில் கிட்டத்தட்ட 10 SLAS officers ஓய்வு நிலைக்கு போனாங்க. டிஎஸ்ஆ இருந்தவங்க, மினிஸ்ட்ரி செக்ரட்டரியா இருந்தவங்க, உயர் பதவிகளில் இருந்தவங்க ஓய்வு நிலைக்கு போனாங்க. அவர்களின் இடைவெளியை நிரப்புவதற்கு முஸ்லிம் அதிகாரிகள் யாரும் இல்லை, பற்றாக்குறை. இது தொடர்ந்தால் ஒரு 15 வருடத்தில் கல்முனைக்கு ஒரு முஸ்லிம் டிஎஸ் இல்லாத நிலைமை வரும். அட்டாளச்சேனைக்கு ஒரு முஸ்லிம் டிஎஸ் இல்லாத நிலைமை வரும். அக்கரப்பத்துக்கு ஒரு முஸ்லிம் டிஎஸ் இல்லாத நிலைமை வரும். இங்க உள்ள தேசிய பாடசாலைக்கு ஒரு முஸ்லிம் அதிபர் இல்லாத நிலைமை வரும். ஒரு சமூகமாக நாங்க யோசிக்கணும். கெட்டிக்கார மாணவர் எங்கள் இல்லையா? இருக்காங்க. நாங்க எல்லாரும் என்னண்டா மெட்டீரியல் லைஃப், இவன் சம்பா ATM machine மாதிரி பிள்ளைகளை உருவாக்கணும்னு நினைக்கிறோம். எல்லாருக்கும் டாக்டர் ஆக்கணும், எல்லாருக்கும் கியூஎஸ் முடிச்சு அங்க ஒரு 40 லட்சம் சம்பளம் எடுக்கணும், எல்லாருக்கும் தொழில. நல்ல விஷயம், பொருளாதாரம் முக்கியம், அதுவும் ஒரு கல்வி அவசியமானது. ஆனால் இந்த சமூகத்திற்கென்று சிலரை தயார்படுத்தணும். எங்களோட முன்னோர்கள் அப்படி யோசிச்சிருக்கிறாங்க. வெளிப்படையா சில விஷயம் பேச முடியாது. பள்ளி வாயில் யோசிக்குதா? பாடசாலையில் யோசிக்கிறாங்களா? பயோ செய்கிறார் ஒருத்தர், கிடைக்கல. அவர் மிக கெட்டு ஓலை எடுத்த மாணவர். அவரை தயார்படுத்தி இந்த இடத்திற்கு இவர் தயார்படுத்துகின்றோம் என்று ஒரு பள்ளிவாயல் யோசிக்கிறார். ஒரு பெற்றோர் என்ற பிள்ளையை இந்த சமூகத்துக்காக நான் தியாகம் செய்யணும், இந்த இடத்துக்கு அவன் போகணும், இந்த உம்மத்தை தாங்கி நிற்கணும், எங்களுடைய உம்மத்துக்கு எதிரான சதித்திட்டங்கள் நடக்கின்ற பொழுது இவன் குரல் அந்த இடத்தில் ஒலிக்கணும் என்று யோசிக்கிறோமா?
யோசிக்கிறோமா? இலங்கையில தேசிய கொடி வந்துட்டு உருவாக்கப்படுது, சுதந்திர இலங்கையின் தேசிய கொடி. அதுல ஒரு நடராசா என்கிற ஒருத்தர் இருக்கிறார். ஒரே ஒரு தமிழர் அதுல இடம் கொடுக்கப்படுது. அவர் அந்த ஏற்பாட்டு குழுவில் ஒருத்தராக இருக்கிறார். வாளேந்திய சிங்கம்தான் இலங்கையின் இறைமையை குறிக்கக்கூடிய அடையாளம். எங்களுக்கும் ஒரு பச்சை இருக்குது, தமிழர்களை அடையாளப்படுத்துற ஒரு நிறமும் இருக்குது. அது அந்த வாளேந்திய சிங்கத்துக்குள்ள இல்லை, வெளியில தான் அது வருது. அப்ப இவர் சொல்றார் என்னென்றால், இதுல எனக்கு உடன்பாடு இல்லை, இலங்கையின் இறைமை வாளேந்திய சிங்கம், அந்த ரெண்டு கலரும் இந்த பெட்டிக்குள்ள வரணும், வாளேந்திய சிங்கத்தில் அடையாளப்படுத்தணும், நாங்க இந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்கிற கருத்தை பதிவு செய்கிறார். அவரை கருத்து ஏற்றுக்கொள்ளப்படலை. அவர் சொல்றார், நான் இந்த சபையில் இருந்து வெளிநடப்பு செய்கிறேன், வரலாற்றில் எனக்கு இந்த கருத்தில் உடன்பாடு இல்லை என்பதை நீங்கள் பதிவு செய்யுங்கள், எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்பதையாவது நீங்கள் பதிவு செய்யுங்கள் என்று அதிலிருந்து வெளியேறுகிறார். என்ன சொல்ல வாரேன்டா சகோதரர்களே, எங்களோட சமூகத்திற்கு பெரிய ஒரு எச்சரிக்கை சமிச்சை அடிக்கப்பட்டிருக்குது. எல்லாரும் கியூஎஸ், எல்லாரும் மற்ற மற்ற கோர்சஸ், எல்லாரும் வெளிநாடு. இப்போ உள்ள தலைமுறைகள் உயர் படிப்புக்கு யாரும் தயார் இல்லை. ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் என்றாலும் வாரம் ஒரு சீதனத்தை வாங்குற, முடிக்கிற, அதோட முடிஞ்சு. ஒரு கன்சல்டன்ட் மேற்படிப்பு அதுவும் கிடையாது. இந்த சமூகம் மிக நேர்த்திய உலகத்தில் சிறுபான்மை சமூகமாக வாழ்ந்த மக்களில் உலகத்தில் மிகச்சரியான கட்டமைப்போடு வாழ்ந்தவர்கள் இலங்கை முஸ்லீம்கள். இலங்கை முஸ்லீம்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த சமூகமா இந்த சமூகம் என்று யோசிக்க வைக்கிறது எங்களுடைய அண்மை கால செயற்பாடுகள். எனவே.